என் பேர் வந்து சேது. எங்கள் அம்மா பேர் வந்து Koothadichi. வயசு 39 வயசு ஆகுது. நாங்கள் தென்காசி டிஸ்ட்ரிக்ட் சங்கரன்கோவில் ஊர்லேருந்து வரோம். அம்மாவுக்கு வந்து ஜனவரி 28ஆம் தேதி 2024 வந்து மூச்சு திணறல், பின்ன வந்து ப்ரெஷர் வந்து ஹை ஆயிடுச்சு, பின்ன படபடப்பு மாதிரி வந்துச்சு. பின்ன நாங்கள் ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்தோம். பின்ன அப்புறம் சர்ஜரி முடிச்சுட்டு பயாப்சி பண்ண அப்புறம் வந்து கேன்சர் தான் தேர்ட் ஸ்டேஜ்னு கன்ஃபார்ம் பண்ணாங்க. பின்ன அப்புறம் ஹீமோ 6 சைக்கிள் கொடுத்தோம். பின்ன அப்புறம் 6 மந்த்ஸ் கழிச்சு வர சொல்லியிருந்தாங்க. பின்ன சிடி எடுத்து பார்த்ததுல மறுபடியும் ஸ்ப்ரெட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பின்ன மறுபடியும் ஒரு 6 சைக்கிள் ஹீமோ கொடுத்துருந்தோம். பின்ன அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இது ஸ்ப்ரெட் ஆகாமல் வேணால் பார்த்துக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. பின்ன அந்த 6 சைக்கிள் கொடுத்த அப்புறமும் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் எதுவும் இல்லை. பின்ன அப்புறம் நான் நம்ம இது வந்து யூடியூப்பில் இந்த மாதிரி இதில் பார்த்தேன், இன்ஸ்டாகிராமில் வந்துச்சு. பின்ன அதில் வந்து நல்ல சக்ஸஸ் ரேட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பின்ன ஒரு வாட்டி போய் பார்ப்போமேன்ட்டு இப்போ நம்ம ஆயுர்வேதாவுக்கு வந்திருக்கேன், Punarjan Ayurveda. அவங்க வந்து இன்னும் அடுத்து நெக்ஸ்ட் ஹீமோ வேணால் ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. எனக்கு அங்கே நம்பிக்கை இல்லை, மறுபடியும் ஹீமோ மறுபடியும் மறுபடியும் போட்டுக்கிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு. டெய்லி ஆக்டிவிட்டி இப்போதைக்கு நார்மலாக தான் இருக்குது. நல்லா சாப்பிடவுமே இப்போ எந்த ஒரு தொந்தரவும் இல்லை. நானாக தான் தொந்தரவு இனிமேல் மறுபடியும் அப்படியே வீட்டில் வச்சுக்கிட்டே இருந்தால் அடுத்தடுத்து வரலாம்ங்கிற ஒரு இதில் சரி இப்போவுமே நம்ம போய் பார்ப்போமேன்ட்டு இங்கே வந்திருக்கு. இது வரைக்கும் அவங்களுக்கு தொந்தரவு எதுவும் இல்லை, நல்லா சாப்பிட தான் வைக்கிறாங்க. டாக்டர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எங்களுக்கு ஹெச்பி லெவல் வந்து கூடுது குறையுது, நீங்கள் அந்த கேப்சூல் எடுத்து பாருங்கள், பின்ன அப்புறம் 1 வீக் கழிச்சு சிபிசி எடுத்து அனுப்புங்க, ரிப்போர்ட் எடுத்து, பின்ன அதை பார்த்துட்டு என்னென்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன், இது வரைக்கும் இந்த கேப்சூல் கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. கேட்ட கேள்விகளை ஓரளவுக்கு நல்லாவே கிளியராக பதில் சொல்லியிருக்காங்க. என்னென்ன சாப்பிடணும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. பின்ன டீட்டெயில்டாக ஒரு சார்ட்டும் கொடுத்துருக்காங்க, இது சாப்பிட்லாம் சாப்பிட வேண்டாம்னு சொல்லிட்டு. அதாவது ஃப்ரீ மெடிசன் சொல்லிட்டு ஒரு 15 டேஸ்க்கு கொடுத்துருக்காங்க. அது வந்து டெய்லி இந்த அளவு எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு. பின்ன அப்புறம் 15 டேஸ் கழித்து ஒரு சிபிசி எடுத்து அனுப்புங்க, பின்ன அந்த ரிப்போர்ட் பார்த்துட்டு உங்களுக்கு அடுத்து நமக்கு ஒரு 4 கிட் கொடுத்துருக்காங்க, அதில் இவ்வளோ இவ்வளோ டேப்லெட் எடுத்துக்கணும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது நான் கால் பண்ணி கேட்டிருந்தேன். அதாவது நம்ம நெட்டில் நம்ம ஆயுர்வேதா அவங்க நம்பர் எடுத்து கால் பண்ணி கேட்டிருந்தேன். நவீன் ஒரு சார் வந்து சொல்லியிருந்தாங்க அந்த மாதிரி டீட்டெயில்ஸ். அதான் அந்த மாதிரி நமக்கு சென்னையில் பிரான்ச் இருக்குது, நீங்கள் போங்க. அதாவது ஃபஸ்ட்டு 15 டேஸ்க்கு பூஸ்டர் டோஸ்ன்னு சொல்லிட்டு கொடுக்குறோம், பின்ன அதை சாப்பிட்ட அப்புறம் கூட நீங்கள் அந்த மாதிரி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை பற்றி அதில் வந்து ஒவ்வொரு ஒன்று வந்து நம்ம இம்யூனிட்டி பவரை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு, பின்ன வந்து இன்னொன்று வந்து நம்ம மியூட்டேஷன் கேன்சர் செல்ஸ் வந்து மியூட்டேஷன் ஆகாமல் இருக்கிறதுக்கு, பின்ன இன்னொன்று வந்து அது ஒன்றா எதிர்த்து கேன்சர் செல்ஸ் ஒன்றா இதாக போராடுறதுக்கு, பின்ன அது ஸ்ப்ரெட் ஆகாமல் இருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.